இறந்த தாய் மீண்டும் உயிர்ப்பித்து வருவார் என்று பூஜை செய்த மகன் இறுதியில் தாய் உயிர் தெழுந்து வராத காரணத்தினால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் இந்தியாவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இந்தியாவில் பெரம்பலூர் முத்து நகரில் குடியிருப்பின் மாடி வீட்டில் துர்நாற்றம் வீசுவதாக அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருந்தனர். இந்த நிலையில் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய போலீசார் குறித்த வீட்டின் கதவை உடைத்து பார்த்தபோது வரவேற்பறையில் எண்பது வயதுடைய தாயின் அழுகிய சடலமும் மற்றொரு அறையில் முப்பத்தி ஐந்து வயதுடைய மகனின் சடலமும் தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்துள்ளது. தாயின் உடலுக்கு அருகில் எலுமிச்சை பழம், ஊதுபத்தி, சூடம் போன்ற பூஜை பொருட்களும் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் மஞ்சள் தூள் மற்றும் மிளகாய் தூள் என்பன தூவப்பட்டிருந்ததை அவதானித்த போலீசார் அக்கம் பக்கத்தினரிடம் விசாரணைகளை மேற்கொண்டனர். எண்பது வயதான தாய் அதிகம் நோய்வாய்ப்பட்டு அவதிப்படுவதால் தன் இறப்பிற்கு பிறகு எவ்வித வருத்தமும் கொள்ளாமல் வாழ வேண்டும் என்று எழுதி வைத்துவிட்டு எறும்பு பவுடரை தண்ணீரில் கலந்து குடித்து உயிர் மாய்த்துள்ளார். வேலை முடிந்து வீட்டுக்கு வந்த மகன் தாயை பார்த்தபோது அவர் மீது கொண்ட அதீத பாசத்தால் தாய் மீண்டும் உயிர் தழுவார் என்று இறந்த தாயின் சடலத்தை அடக்கம் செய்யாமல் சில வாரங்கள் பூஜை செய்து வந்துள்ளார். பூஜைக்கு பின் தாய் எழுந்து வராத விரக்தியில் தன் அறையில் தூக்கிட்டு உயிர் மாய்த்து கொண்டதாக போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.